கூலித்தேவன் புறக்கணிக்கப்பட்டான் வீர பெரும்பாட்டியார் வேலுநாச்சியார் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார் மான மரவரில் எங்கள் பாட்டன்கள் மருது பாண்டியர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் காரணம் ஒற்றை பெரும் அடையாளமாக இருக்கிற எங்கள் தாத்தா தெய்வ திருமகனார் முத்ராமலிங்கத்தரவர்கள் நினைவிடத்திலே மாலை வைத்து வணக்கம் செலுத்துவிட்டால் இந்த மூன்று பேரும் கூட்டம் கல்லர் மரவர் அகமுடையர் என்று முக்குளத்தோர் என்று போற்றுகிற அந்த தேவரின மக்கள் தேவர் பெருங்குடி மக்கள் தங்களுக்கு வாக்கு செலுத்தி விடுவார்கள் என்று இந்த அரசியல் அதிகாரங்கள் எண்ணுவதாலேயே நம்புவதாலேயே நிராகரிக்கிறார்கள் வருவரும் காலங்களில் எழுச்சி மிக்க இளைய தமிழகம் தமிழ் இளம் தலைமுறையினர் எழுந்து வருகிறார்கள் எங்கள் இன வரலாற்றை மீட்டு உருவாக்கம் செய்ய மேலெழுச்சி கொள் வைப்பதற்காக பெரும் புரட்சிகர ஒரு அரசியலை முன்னெடுத்து வருகிறார்கள் நிலை மாறும் நீங்கள் அடுத்தடுத்த ஆண்டு தேர்தல் நெருங்கும்போது இன்னும் பெரிய அளவில் இதெல்லாம் கவனம் பெறும் நீங்கள் அதை பார்க்கத்தான் போகிறீர்கள் ஒரு காலம் வரும் எங்களுடைய வரலாற்றை நாங்களே எழுதுவோம் என்கிற உறுதியை இந்த நாளில் ஏற்கிறோம் வீரப் போர் புரிந்து மாண்ட எங்கள் முன்னவர்களுக்கு பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் வீர வணக்கத்தை நாங்கள் செலுத்துகிறோம் அண்ணன் சொறாங்க முருகன்ஜி அவர்கள் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்த கடந்த வாரத்தில் எண்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஜாலியன் பாலா படுகொலைக்கு மன்னிப்பு கேட்கணும் என்று அது படுகொலை இல்லை அவர் சித்தம் படுகொலைங்கிறது எங்களுக்கு நிகழ்ந்தது தான் நாங்கள் தான் போரிட்டு மாண்டோம் மரணத்தை எதிர்நோக்கி களத்திலே பாய்ந்து மாண்டவர்கள் நாங்கள் தான் அப்போ எங்கள் கொடுஞ்செயலுக்கு எவ்வளவு மன்னிப்பு ஏன்னா எங்களை பற்றி பேசுறதுக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு நாக்கம் இல்லை இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் அவள் பேசுகிறான் அதெல்லாம் நான் எங்கள் அண்ணனுக்கு உறுதி சொல்றேன் நமக்கு ஒரு காலம் வருது அது அன்னைக்கு நம்ம பார்த்துக்கலாம் வேற ஏதாவது கேள்வி இருக்கா அதான் கச்சத்தீவ கச்சத்தீவை பேசியாகணும் ஏன்னா எங்களுடைய தாத்தா முக்கியத்தவரோடைய நினைவை நாங்கள் போற்றி கொண்டிருக்கிறோம் அவருடைய பிறந்த நாள் கடந்து சென்றிருக்கிறோம் இங்கே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் இன சொந்தங்கள் என்னினும் இல்லை என் தம்பி தங்கிகள் இந்த செய்தி இந்த நிகழ்வை ஆழ்ந்து கவனிக்கணும் அவங்க சொல்கிற காரணம் கச்சத்தீவை கொடுத்ததுக்கு அது எதுக்கு அதில் என்ன இருக்குது ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை என்கிறார் இவருடைய ஆழ்ந்த அறிவை இதை பாருங்கள் ஒரு தீவு தீவுக்கு நடுவில் இருக்கிற ஒரு ஒரு இடத்துல தீவில் கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு தீவில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைங்கிறாங்க தோண்டுனா தண்ணி வரப்போகுது தண்ணிக்கு நடுவில் தாய் அந்த நிலமே இருக்குது அது ஒரு காரணம் வேறு ஏதாவது ஒரு காரணம் சொன்னால் கூட அது சீர்த்திக்கிட்டா போகலாம் இப்படி ஒரு காரணத்தை சொன்னால் தலையில் அடித்து அழுகிறத தவிர வேறு என்ன இருக்குது நீங்களெல்லாம் தலைமை ஏற்று இந்த நாட்டை குறிப்பாக அது எங்கள் அண்ணன் செல்வ பிறந்தகை மாதிரி ஆட்கள்லாம் சொல்லுவதுதான் ரொம்ப வேடிக்கை நாலு பக்கமும் கடல் சூழ்ந்து இருக்கிற ஒரு நிலத்துக்குள்ளே தோண்டுனா அப்படின்னு ஒரு காய்கிட்ட அப்படி தோண்டினாலே தண்ணி வந்துடும் அதுல தண்ணி இல்ல அதனால கொடுத்தவங்கறீங்க தண்ணி இல்லைங்கிறதா காரணமா சரி தார் பாலைவனம் இந்த ராஜஸ்தான் இருக்க பாலைவனத்தெல்லாம் பாருங்க இதெல்லாம் வந்து கொடுத்து எவ்வளவு காலம் ஆயிடுச்சு நீங்க பாருங்க இப்ப வந்து கச்சத்தேவை மீட்க நாங்க போராடுவோம் நாலு கட்சிகளும் நாடகம் போடுது எங்க ஊர்ல திருவிழா வரும்போது மாரியம்மன் திருவிழா ஐயனார் திருவிழா கருப்பநாயசமி திருவிழா வந்து நாடகம் போடுவோம் இது மாதிரி இப்போ தேர்தல் திருவிழா வர்றதுனால இந்த கட்சத்தை மீட்பு நாடகத்தை போடுது நம்ம முந்தா நாள் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க அதனால இன்றைக்கி மீட்க இவங்க தீர்மானம் போடுறாங்க கொடுத்த நாலு பேர் இந்த காங்கிரஸ் கூட இருந்து அது கைகட்டி பதவிக்காக நின்று இந்த திமுக அது இவ்வளவு காலமாக அதிகாரத்தில் இருந்த இந்த கட்சிகள் பாரதிய ஜனதா அதிமுகவங்களாம் எதிர்த்து போரிட்டு மீட்காம திருப்பி தேர்தல் வரும்போது அது நாங்கள் போய் ராமேஸ்வரத்தில் தொடர்ச்சியாக மீனவர் படுகொலை செய்யப்படுவது வலை பிரிக்கப்படுவது படகு பறிக்கப்படுவது சிறைபிடிக்கப்படுவதை எதிர்த்து பெரும் போராட்டத்தை நிகழ்த்தியதனுடைய பின்விளைவாக இப்போ வந்து தேர்தல் வருது மீனவர் வாக்கு என்னல்ல சரி அதெல்லாம் விடுங்க அது அந்த நாடகம் எங்கள் தாத்தா முக்கியத்தவர் இறது நாள் நாளாச்சு இன்னும் முந்தா நாள் தான் இறந்து இன்னைக்கு அடக்கம் பண்ண மாதிரி நீங்க மணிமண்டபம் கட்டுவேன்றீங்க நாற்பத்தாறு ஆண்டுகளாக என்ன பண்ணுறீங்க மூன்று முதல்வர்களுக்கு பதவி எடுத்து வந்த சட்டப்பேரவையினுடைய தலைவராக இருந்த பெருமகன் எங்கள் தாத்தா முத்துராமலிங்கத்தேவரவர்கள் கூட தமிழ் மாநிலத்துக்கு தான் ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் தலைவராக இருந்தார் அகில இந்திய விளப்பெரிய துணைக்கண்டத்தின் ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் தலைவராக இருந்த பெருந்தகை எங்களுடைய தாத்தா முக்கிய தேவரவர்கள் அவருக்கு என்ன மரியாதை இருக்கு நீ இப்போ வந்து தேர்தல் வரும்போது அந்த இனப்பு சொந்தங்களெல்லாம் நாங்கள் பேரழித்து கொண்டு எழும்போது அந்த வாக்கை குறிவித்து நகருகிற அற்ப நாடகத்தை இந்த திராவிடர்கள் வந்து நிறுத்திக்கணும் எங்களை வந்து என்னவா நீங்க மதிப்பிடுவீங்க இவ்வளவு காலம் கழிச்சு திடீர்னு கச்சத்தீவு மேல பாசம் வருது திடீர்னு தாத்தா தாத்தா முக்கியத்தேவர் மேல பாசம் பற்றும் வருது இதெல்லாம் வாக்கு பறிக்கிற அற்ப நாடகம் இதை வந்து தமிழ் சமூகத்தின் இளைய தலைமுறை பிள்ளைகள் என் தம்பி தங்கைகள் கூர்மையாக அதை கவனிச்சு இது பண்ணணும் மறுபடியும் மறுபடியும் இதுக்கெல்லாம் இந்த நாடகத்தை பார்த்து மயங்கி கைதிட்டு ரயிச்சுட்டு போனோம்னா ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் வேற ஏதாவது கேள்வி லட்சத்தீவை பத்தி லட்சத்தீவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல இந்திரா காந்தி அம்மார்கள் பிரதமராக இருக்கிறார் அன்றைய தினம் இந்த மண்ணில் பிறந்த மூகே ஆத்தவர் பாராளுமன்ற உறுப்பினர் இல்ல ஒரே ஒருத்தர் தான் ஒரே ஒரு ஆள் தித்து பேசிய ஒரே மகனை பேசி தமக்கு எதாவது இலங்கைக்கு கொடுத்தால் இலங்கைக்கு கொடுத்தால் மீனவர்கள் உத் உறுதியாக பாதிக்கப்படுவார்கள் அது மட்டுமல்ல

பாரதிய ஜனதா ஆளும் போது ஒரே தான் பதில் மனுவா தாக்கல் செய்து கச்சத்தீவை திருப்பி எடுக்கணுங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை கொடுத்தது கொடுத்தது தான் அன்னைக்கு தாத்தா மூக்கியத்தவர் அவர்கள் என்ன பேசுறாங்கன்னா வடபுளத்திலையுமே பகுதியில் நீங்கள் எடுத்து அப்படியே நீங்க சீனாவுக்கு உங்கள் அப்பா தாரை வார்த்து கொடுத்துட்டாரு அது ஒரு வரலாற்று பிறந்துரோகம் அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த கச்சத்தீவை தாரை வார்த்து இலங்கை கொடுப்பதனால இந்த நாட்டு மக்களுக்கு குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய வரலாற்று துரோகத்தை நீங்கள் செய்கிறீங்க அதுக்கு நான் நான் இருக்கிற ராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் நீங்கள் இருக்கிற அந்த பகுதி அது கச்சத்தேவை உங்களுக்கு தெரியும் அது இந்திய நிலப்பரப்பே இல்லை அது எங்கள் தாத்தா சேதுபதி எங்கள் பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொந்த நிலம் அதை நீங்கள் எடுத்து அதை கொடுத்துட்டீங்க இன்றைக்கி அதுக்கு கார் சொல்கிற காரணம்லாம் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது அன்னைக்கு கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும்போது எதிர்த்து போரிட்ட ஒரே மரபு வீரர் எங்கள் தாத்தா முக்கியத்தவர் அவர்கள் தான் அவருடைய நினைவை ஒட்டி இன்னைக்கு வந்து அவங்க நாங்கள் கட்சித்தீவை மீட்க போராடுவோம்னு தீர்மானம் போட்டிருக்கிறத சரி ஒன்று செய்வோம் மீட்கட்டும் ஒரு பாராட்டு கூட்டம் நம்ம போட்டுருவோம் என்னென்னா போட்டுருவோம் ஏன்னா இந்த மாதிரி தீர்மானத்தை நாங்கள் நிறைய பார்த்துட்டதுனால இது வெற்றி தீர்மானம் இல்லாமல் வெற்றி தீர்மானமாக அமைந்தால் பாராட்டுவோம் வேற கேள்வி தம்பி

மீனவ மக்களினுடைய உரிமையை பாதுகாக்கணும்னா கட்ச தீவை மீட்கணுங்கிறது இவங்க நோக்கமா இருந்தா இன்னும் பாருங்க வாஜ்பாய் காலத்துல இருந்துருக்கிறாங்க பிறகு ஐ கே குஜரால் விபி சிங்கு தேவே கௌடா எல்லார் இவங்க இங்கிருந்துருக்குறாங்க எல்லார் ஆட்சி இவங்க இங்கிருந்துருக்கிறாங்க மன்மோகன் சிங் அவங்கள ஒன்பதரை ஆண்டு காலங்கள் இருந்திருக்காங்க தொடர்ச்சியா கடைசி ஆறு மாதங்கள்ல தான் வெளியில வந்தாங்க அமைச்சர் பதவியில தான் சொல்றேன் அப்போலாம் நீங்க ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அழுத்தம் கொடுத்து கட்சத்தீவை மீட்டிருக்கலாம்

அது உங்களுக்கு தெரியதே பாரதிய ஜனதா அதனுடைய அரசியல் வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான நிலைப்பாடை எடுப்பதா இந்துக்களுடைய வாக்கை தன் பக்கம் குவிக்க முடியுங்கிறது அதனுடைய அரசியல் அதனால தேர்தல் வரும்போது அதை எடுக்கணும் நாட்டில் எவ்வளவு சிக்கல்கள் பிரச்சனை இருக்குது அதில் வக்பு வாரிய நிலத்தில் என்ன அதில் என்ன பிரச்சனை இருக்குது அதை போய் நீங்கள் பண்ணுறாங்க திருச்செந்துறையில் வந்து அதெல்லாம் இல்லை நீங்க அதிகப்படியாக நான் சொல்றேன் பக்குவாரி இடங்களே இந்த திராவிட மாடல் ஆட்சி எவ்வளவு திரு எடுத்துருக்குன்னு நாங்க காட்டவா உங்களுக்கு திருச்சியில நாங்க போய் போராடிட்டு இருக்கோம் எடுக்காது என்று பக்குவாரி இடத்துல எடுத்து விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு விளையாட்டு அரங்கம் கட்டி திறந்து விட்டு வச்சிருக்காரு அதுக்கெல்லாம் என்ன பண்றது ஜாகிர் ஹுசேன் மரணம் எதனால நடந்தது பக்குவாரி இடத்த எடுக்காதுன்னு தான் நீங்க இங்கே எப்படி வழக்கொலைக்கு எதிராக போராண்டா ஜாபர் அலி கொல்லப்படுறார் வக்பவாரி இடத்தை எடுக்காதுங்கிற ஜகூஷன் கொல்லப்படுறார் அப்புறம் தீர்மானம் போட்டு என்ன ஆகுது இதெல்லாம் தேவையற்றது இது நாட்டுக்கும் மக்களுக்குமான அத்தியாவசிய பிரச்சனைகள் அது இல்லை முதல்ல அதை நீங்கள் கவனிக்கணும் அதை விட்டுட்டு சும்மா போய் தேர்தல் நேரத்தில் நீங்கள் இந்த இஸ்லாமிய மக்களின் மீது வெறுப்பு உமிழ்வது அந்த வாக்கை ஒரு ஒரு தரப்பினர் வாக்கை குவிக்கிறதுக்கு போராடுவது ஒன்றுபற்று இருக்கிற நாட்டினுடைய ஒருமைப்பாடு இறையாண்மை சிதைக்க வழிவகுக்குமே ஒழிய ஒற்றுமைக்கு ஒருபோதும் அது வந்து கிடையாது நாட்டுக்கு வேற ஏதாவது அவ்வளவு